முதல் விஷயம் கேள்வி நம்பர் ஒன்று போட்டுக்கிறேங்க கேட்டோம்மா இல்லையா என்ன சொன்னீங்க சாலிம் பால்குடி விஷயத்தில் சாலிம் என்ற தாடி வைத்த இளைஞருக்கு கொடுக்க சொல்லி ரசூல்சுல்லா அலிஸ்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்று ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான செய்தியை உண்மை என்று நீங்கள் சொன்னீங்கள அதில் நீங்கள் என்ன சொன்னீங்க இது சாலிம் என்பவருக்கு மட்டும் உண்டான விதிவிலக்கு சொன்னீர்களா இல்லையா எங்கள் மக்கள் கேள்வி கேட்டாங்க மடைக்கு மடை கேள்வி கேட்டவனே அதுக்கடுத்து என்ன செஞ்சீங்க மட்டும் விதி விலக கிடையாது இப்போ ஒரு தம்பதியர் வந்து இஸ்லாத்தருவி வர்றாங்க அப்படின்னா அந்த தம்பதியர் ஒரு பிள்ளைய வளர்ப்பு மானா எடுத்து வளர்த்திருக்கிறாங்க சரியா அந்த வளர்ப்பு மானுக்கு வந்து இவங்க பால் கொடுக்கலாம்னு சொன்னீங்களா இல்லையா கேள்வி கேட்டோம்ல நீங்களே விளக்குனீங்களே அதாவது வந்து யாருக்குமே வந்துக்கிட்டு பால் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு எல்லாரும் பால் விட்டுங்க பிரச்சனை இல்லை என்று சொன்னால் அதுதான் முரண் ஆனால் இது விதிவிலக்கு அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா கேள்வி கேட்டோமே நீங்கள் வந்து சாலிமுக்கு மட்டும் உண்டான ஒரு சிறப்பு தகுதி சிறப்பு அந்தஸ்து என்று சொல்லிவிட்டு இப்போ இஸ்லாத்தை தழுவியவர்கள் குடும்பத்தோடு வர்றாங்க அவர் ஒரு பையனை எடுத்து வளர்த்திருக்கிறாங்க அவருக்கு தாடி வச்சவராக இருக்காரு இப்போ இவருக்கு பால் கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம் நெருக்கடி என்று சொன்னீர்கள் கேள்வி கேட்டமே பதில் வந்ததா வாயை திறந்து பதில் இது வரைக்கும் பதில் அளித்தீர்களா கிடையாது பாருங்க அந்த வீடியோ கிளிப்பிங்க பாருங்க இப்ப இத வந்து விதவிதமான பத்துவா என்ன பத்துவா இதே அப்பாசல் என்ன பேசியிருக்காரு இது வந்து ஒரு நெருக்கடியான் இந்த நெருக்கடியில் வேற வழி இல்லாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு பத்துவா கொடுத்தாங்க ஆமாம் சாலிம் வந்து குச்சி குருவி குருவீரட்டிக்கும் அழுவக்கூடிய ஒரு பச்சை குழந்தை பாருங்க அடம் பிடிச்சி கையை காலக்க போட்டுக்கிட்டு கீழே இறந்துக்கிட்டு உருள் பிறண்டு அழுகுறாரு வேற வழி இல்லாமல் ஒரு பத்துவா கொடுத்தாங்க இருபத்தஞ்சு வயசு ஆச்சு சொல்லுவாங்கல்ல ஐயா நான் அனாதையா இருக்கேன் அனாதையா இருக்கியா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கு அனாதன்ற ஆமாங்க எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை அப்புறம் எனக்கு பிள்ளைங்க கூட கிடையாது கூட பிறந்த அண்ணன் அக்கா எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படியா அவ்வளோ பெரிய அனாதையா உன் வயசு என்ன இருக்கும் எனக்கு வயசு அறுபத்தஞ்சு ஆச்சுங்க அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு அனாதையா இப்படிப்பட்ட தான் இப்ப சாலிமும் முகம் நெருக்கடி ஏற்பட்டுச்சான் உங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டு சாணிமுக்கு வந்து ரசூல் சலாலி இந்த பத்துவா கொடுத்தாங்க இது வந்து விதிவிலக்கு எதுவா விதிவிலக்கம் அல்லாவுடைய தூதரவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மானக்கேடான வேலையை விதிவிலக்கா சொல்லுவார்களா இப்படிப்பட்ட கேவலத்தை விதிவிலக்கா அனுமதிப்பார்களா அந்த ரெண்டு பேர் மட்டும் நீங்க ரெண்டு பேர் மட்டும் உபச்சாரம் பண்ணிக்கிறீங்கப்பா நீங்க ரெண்டு பேரும் மட்டும் கஞ்சா குடிச்சுக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும் மட்டும் மது அடிச்சு இந்த மாதிரி வந்துகிட்டு மானக்கேடான விஷயத்தை விதிவிலக்கால அனுமதிக்க மாட்டான் அல்லாமல் அவருடைய தூதரும் அனுமதிக்க மாட்டார்கள் அல்ல அப்படிதான் சொல்லி காட்டுகின்றான் இன்னல்லாஹலா ஏன் முருபில் பகிஷா கேவலமானத அல்ல ஏவ மாட்டான் இது யாருடைய வேலை அந்த காப்பீர்கள் இப்படிதான் தான் பண்ணிக்கிட்டிருந்தான் அல்ல அப்படிதான் சொல்லி காட்டுறான் வைதா ஃபாலு ஃபாஹி அவர்கள் ஒரு மானக்கேடான வேலையை அவர்கள் செய்தால் காலு வஜதுனா அலைகா ஆபானா எங்களுடைய மூதாதையர்களை நாங்கள் இப்படித்தான் பார்த்தோம் எங்களுடைய முன்னோர்கள்லாம் தான் அழகான வழிமுறை எங்களுக்கு கற்று கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க வல்லாஹு அமரநா பிஹா அதோடு மட்டும் இல்லாம எங்க ரப்பு தான் எங்க தான் எங்களுக்கு இதை எங்களுக்கு கட்டளையும் விட்டு இருக்கின்றான் என்று அவர்கள் கூறுவார்கள் நவிய நீங்க சொல்லுங்க அல்லாஹ் இப்படிப்பட்ட கேவலத்தை ஏவ மாட்டான் என்று அல்லா பதிலளிக்கின்றானே இந்த கூட்டம் அதை சொல்லுதா இல்லையா இப்படிப்பட்ட மானக்கேடான வேலையை அல்லாவும் அல்லாவுடைய தூதரை ஏவனாங்கன்னு சொல்றாங்களே எவ்வளவு பெரிய ஒரு மானக்கேடான வேலை விதிவிலக்கு வேற இதுல விதிவிலக்கு என்று சொல்லி அதை நியாயப்படுத்தி கொண்டு விதிவிலக்குன்னா இதுக்கெல்லாம் விதிவிலக்கு கிடையாது எத்தனை குரான் வசனங்களோட இது மோதுது பால்குடி என்பது இரண்டு ஆண்டுகள் தான் ஹவுலைனி காமிலைனி ரெண்டு வருஷம் தான் பால்குடி என்பதுன்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான் இருபத்தஞ்சு வயசு பெரிய ஆளுக்கு எப்படி தாடி வச்ச ஆளுக்கு எப்படி நீ பால் கொடுப்ப அது நேர்முரண் இல்லையா பால் குடித்தல் என்பது பசிக்காகத்தான் என்று அல்லா தன் அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் இருபத்தஞ்சு வயசு பால் குடிப்பான் யோசனை அறிவு வேணாமா இப்படிப்பட்ட மானக்கேடான வேலை அல்லாவுடைய அவர்கள் ஏவுவார்களா என்னீங்கப்பா அப்படின்னா மறுத்து விட்டார்கள் அதிசயம் மறுத்து விட்டார்கள் என்று சொல்லி இது வந்து சிறப்பு அந்தஸ்துன்னு உளர்றாரு உளறிட்டு அடுத்து நம்ம மக்கள் சில கேள்விகளை கேட்கிறாங்க சில கேள்விகளை கேட்டா அவர் என்ன சொன்னார்ன்னு அவருக்கும் மறந்து போச்சு சிறப்பு விதிவிலக்குன்னு சொல்லிட்டாரா அதுக்கடுத்து வந்து இப்போ ஒரு ஃபேமிலி வந்து இஸ்லா தள்ளி வர்றாங்க அவங்க வந்து ஒரு வளர்ப்பு மானோடு வர்றாங்க இப்போ அவங்க என்ன செய்யலாம் இப்போ பால் கொடுத்து பிள்ளை ஆயிரலாம் ஏன்னா அவன்கிட்ட போய் வளர்ப்பு மன்னெலாம் இல்லைன்னு சொன்னால் விட்டு ஓடிடுவான்ல இப்போ காஃபீருக்கு ஏதாவது பத்துவா கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஃபத்துவா பாருங்க இது எல்லாமே ஒரு மணி நேரம் பேசினதுலயே இவ்வளவு முரண்பாடு வேற இப்ப நீங்க ரெண்டு வயசுக்குள்ளதான் பால்குடி சட்டம் நேரடியா குடிச்சாதான் பால்குடி உறவு ஏற்படும் பொதுப்படையா பேசுறது எப்படின்னா இல்லங்க எத்தனை வயசுக்கான பால்குடி சட்டம் எல்லாருக்கு யாருக்கு வேணா வரும் எப்படி கொடுத்தாலும் பால்குடி சட்டம் வரும் அப்படின்னு சொன்னா இதுதான் முரண் இல்லங்க எத்தனை வயசுக்கான பால்குடி சட்டம் எல்லாருக்கு யாருக்கு வேணா வரும் எப்படி கொடுத்தாலும் பால்குடி சட்டம் வரும் அப்படின்னு சொன்னா இதுதான் முரண் ஆனா நம்ம அப்படி சொல்லல எப்படி சொல்றோம் ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் பால்குடி சட்டம் நேரடியா கொடுத்தாதான் பால்குடி சட்டம் இது எல்லாருக்குரியது ஆனா சாலிம் ரலியல் அவர்கள் பற்றி அவங்க விஷயத்தில் நபி அவர்கள் தீர்ப்பு வழங்குறாங்க இது பொது விதி இல்ல இது யார் ஒரு குறிப்பிட்ட நபர் விஷயத்துல வழங்கினது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஒரு நெருக்கடியில் வழங்கினது அப்ப இது முரணா விதி விளக்கலா விதி விலக்கல் இன்னும் தன்னுடைய பிரச்சனையை சொல்லி கேட்குறாங்க அப்ப இது என்னது சலுகை பொது விதியிலிருந்து சலுகை இது வந்து இது ஒரு பத்வா இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சரியா இப்போ தி சொல்ற சொல்கிற வந்து அரை மணி நேரம் கழிச்சு இப்போ ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வராருங்க குடும்பத்தோட வரார் அவர் காசிலாக இருக்கும்போது ஒரு பிள்ளைய எடுத்து வளர்த்துருக்குறாரு ஒரு பிள்ளைய எடுத்து வளர்த்துருக்காரு பிள்ளையாவே பார்த்துருக்குறாங்க அவரும் நம்மவும் பிள்ளையாவும் பார்த்துருக்கு இப்போ இஸ்லாத்துக்கு வந்தவொடனே என்ன சட்டம் வளர்ப்பு ஆவாங்களா அவங்க ஆக மாட்டாங்க இப்ப இந்த அதிசு இவருக்கு பொருந்தும் எந்த அதிசு சாலிமர்லவங்களுடைய அதிசு இவங்களுக்கு பொருந்தும் இப்ப வளர்ப்பு பிள்ளை இஸ்லாத்துல வந்து பிள்ளை இல்லையா அப்ப இவர் வந்து நாள் நாங்க பிள்ளைய பார்த்துட்டோமே வளர்த்துட்டோமே அப்படின்னு சதுலாரில் அவங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்னா அப்ப இந்த சட்டத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்ப நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா மகனுடைய அந்தஸ்து வந்துடும் இவர் வந்து இவங்க நாங்கள் பிள்ளையை பார்த்துட்டோமே வளர்த்துட்டோமே அப்படின்னு சதுலாரன்ல அவங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்னா அப்ப இந்த சட்டத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்ப நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா மகனுடைய அந்தஸ்து வந்துடும் இல்லங்க எத்தனை வயசுங்கிறா பால்குடி சட்டை எல்லாருக்கு யாருக்கு வேணால் வரும் எப்படி கொடுத்தாலும் பால் குடி சட்டை வரும் அப்படின்னு சொன்னா இதுதான் பொருள் இல்லங்க எத்தனை வயசுக்கு வேணால் பால் குடி சட்டை எல்லாருக்கு யாருக்கு வேணால் வரும் எப்படி கொடுத்தாலும் பால் குடி சட்டை வரும் அப்படின்னு சொன்னா இதுதான் முரண் ஆனா நம்ம அப்படி சொல்லல எப்படி சொல்றோம் ரெண்டு தான் பால் குடி சட்டம் நேரடியா கொடுத்தா தான் பால்குடி சட்டம் இது எல்லாருக்குரியது ஆனா சாலிம் ரலியல் அவர்கள் பற்றி அவங்க விஷயத்தில் நம்பி அவர்கள் தீர்ப்பு வழங்குறாங்க இது பொது விதி இல்ல இது யார் ஒரு குறிப்பிட்ட நபர் விஷயத்தில் வழங்கினது பேசினது முரண் தெரிஞ்சா இல்லையா அதாவது என்ன சொல்றாருன்னா பால் குடித்தல் என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு தான் சொன்னாங்க குறிப்பிட்ட நபருக்கு சொன்னது விதிவிலக்கு எல்லாரும் கூடின்னு சொன்னா தான் முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யார் யாரெல்லாம் இப்படி வளர்ப்பு மகனா எடுத்து இஸ்லாத் தல்லூரான எல்லாரும் கூடிங்கடா போடா இது வந்து சாலுகை அது முரன் இப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா உளர்றது என்னன்னு கேட்டா இதுதான் வந்து கரெக்டு அப்ப இவர கேட்கிறாங்க எவ்வளவு பெரிய அவதூறு இது இத போய் அல்லாவுடைய தூதர் மேல இட்டு கட்டுறீங்களே இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் நீ உண்மையாளராக இருந்தா இந்த முரண்பாட்டுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் அடுத்து கேள்வி நம்பர் ரெண்டு இரண்டு பாங்கு சொல்வது மார்க்கத்தில் கூடுமா இருக்கு என்று கேள்வி கேட்டார்கள்